வணக்கம். சென்னை ரிப்பன் மாளிகை வாசல்ல 13 நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த தூய்மை பணியாளர்களின் அறப்போராட்டம் இன்றைய தினம் முடிவுக்கு வருதுன்னு சொல்லலாம். எந்தவித தீர்வையும் எட்டாது, எந்தவித நீதியும் கிடைக்கப்படாது. இந்த கோரிக்கைகளை நாங்க நிறைவேற்றி தரோங்கிற உறுதிப்பாடு கொடுக்கப்படாதே அந்த போராட்டம் முடிக்கப்பட போகுது. அநேகமாக அந்த காணொலி வெளியாகிற சமயத்துல போராட்டம் முடிச்சு வைக்கப்பட்டிருக்கலாம். அந்த போராடக்கூடிய உழைக்கும் மக்கள் போராட்டத்தை முடிக்கிறாங்களான்னா இல்லை. அப்புறம் யார் முடிக்கிறான்னா ஆளக்கூடிய அரசு முடிக்குது. வழக்கமா போராட்டம் அப்படின்னு உட்கார்ந்தாங்கன்னா அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய போராட்ட குழுக்குள்ள வந்து ஒரு பிளவை உருவாக்கி உளவுத்துறை அந்த போராட்டத்தை முடிச்சு விட்டுரும். இல்ல சாதி ரீதியான ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை கட்டவிழ்த்து விட்டு அப்படி இந்த போராட்டத்தை முடிச்சு விட்டுருவாங்க. ஆனா இந்த போராட்டம் அந்த 13 நாட்களாக மிகுந்த ஒற்றுமை உணர்வோடு, கண்ணியத்தோடு, கட்டுக்கோப்போடு, ஒழுங்கோடு, மழைன்னு பார்க்காம வெயில்னு பார்க்காம தொடர்ச்சியா அந்த வீதியில கடந்து அவங்க போராடுறாங்க. தொடக்கத்துல வந்து ஊடக வெளிச்சம் இல்லை. இன்னைக்கு நிலைமையில கூட போதுமான ஊடக வெளிச்சம் இல்லை. காட்சி ஊடகங்கள் வந்து அதை ஒரு நாள் கூட விவாத பொருளாக எடுக்கல. ஆனா எல்லா தலைவர் பெருமக்களும் அங்க போன பிறகு, எல்லா தலைவர்னா யாரு போனா அண்ணன் சீமான் தான் 2 முறை போனாங்க. முத முறை போய் பார்த்து ஆறுதல் சொன்னாங்க, கோரிக்கைகளை கேட்டறிஞ்சாங்க. அதுக்கும் பிறகு முந்த நாள் போய் அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்க கூட இருந்துட்டு வந்தாங்க. அப்படி அவங்க எல்லாம் போன பிறகுதான் வந்து ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் ஓரளவுக்கு கண்டுகொள்ளுது. இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இதை முடிச்சு விடலாம் அப்படின்னு ஆளக்கூடிய திமுக அரசு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி வந்து நீங்க கலைஞ்சு போகலன்னா நாங்க கைது பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. ஆனா அவங்க கலைஞ்சு போகல. அந்த சமயத்துல கலைஞ்சு போனா அது பெரிய அளவிலான இந்த tamilnadu முழுக்க எதிரொலிக்கும், பெரிய அதிருப்தி இந்த அரசு கொடுக்குங்கிறதுனால கைது பண்ணாம அப்படியே விட்டு வச்சிருந்தாங்க. இப்ப இன்றைய தினம் பாத்தீங்கன்னா தேன்மொழின்னு ஒரு அம்மா, யாருன்னே அவங்க தெரியல, அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு என்னன்னா பொதுநல வழக்கு. இது பொதுநல வழக்கம், பொது நலமா. அந்த பொதுநல வழக்கின் மூலமாக அவங்க வந்து வீதியில உட்கார்ந்திருப்பதால தேவையில்லாம போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, தேவையில்லாம பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை தொடுத்து அந்த வழக்குல மாண்பமை நீதிபதிகள் வந்து அவங்க வேற இடத்துல போராட்டம் நடத்திக்கட்டும், அங்க போராட்டம் நடத்தக்கூடாது, அதனால அந்த போராட்டத்தை கிளச்சிருங்க அப்படின்னு உத்தரவு கொடுத்து இதை வாய்ப்பாக எதிர்பார்த்து காத்திருந்த திமுக அரசு இப்ப காவல்துறையை குவிச்சு அவங்கள கலைஞ்சு போக சொல்லி வலியுறுத்துது. அவங்க கலைஞ்சு போக மாட்டோம், நான் கலைஞ்சு எங்க போறது, எங்க கோரிக்கை வந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றன்னு எந்த உறுதிப்பாடும் கொடுக்கப்படல, எங்க வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிடுச்சு, நாங்க வந்து கலைஞ்சு போக மாட்டோம் அப்படின்னு அவங்க உறுதியோடு நிக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் காவல்துறையை கொண்டு இந்த போராட்டத்தை கலைப்பதற்கான வேலையை செய்வாங்க. நாம கேட்டோம்னா எங்க முடிவு இல்லை, அவங்க நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நீதிமன்ற உத்தரவை நாங்க மீற முடியுமா, சட்டத்தின் ஆட்சி நடக்குது இல்லை அப்படின்னு கதை கட்டுவாங்க.
அதாவது இந்த தேன்மொழிங்கிற அம்மா யாருன்னு போய் பார்த்தா கட்டாயம் திமுக தான் அவங்க பின்புலத்துல இருக்கும். யாரோ ஒரு பெயர் தெரியாத ஒரு பெண்மணி பேர்ல ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்குல வந்து ஆளும் தரப்பு தான் சொல்லியிருக்கும். அவங்க போராட்டம் பண்றதால அங்க தேவையில்லாம சட்ட ஒழுங்கு கெடும், அந்த சாலையில வந்து போகக்கூடிய போக்குவரத்துல இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு வந்து இடையூறு ஏற்படும், அது போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், இப்படிலாம் காரணம் சொல்லி இந்த போராட்டத்தை கலைப்பதற்காக வாதங்களை ஆளும் தரப்பும் வச்சிருக்கும். அதனால எளிமையா நீதிபதி சொல்லிப்பாரு, அந்த போராட்டத்தை கலைச்சு விட்டுருங்க அப்படின்னு. இப்ப இவங்க எங்க போய் போராடுவாங்க? இப்ப வள்ளுவர் கோட்டத்திலேயோ இல்ல சேப்பாக்கத்திலேயோ இல்ல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதுக்கையோ போராட்டம் பண்றேன் அப்படின்னா அரை நாள் அனுமதி, அரை நாள்ல உட்கார்ந்து எழிஞ்சு போயிட வேண்டியது. இது அடையாள போராட்டம், சடங்கு, சம்பிரதாயம். இந்த அடையாள போராட்டத்தின் மூலமாக ஒரு செய்தியை கடத்த முடியும், அவ்வளவுதான். அடையாள போராட்டத்தின் மூலமாக தீர்வு வந்து கிடைக்காது. மக்கள் தொடர்ச்சியா போராடுறப்பதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அதுக்கு உதாரணம் வந்து ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுல ஒரு நாள் உட்கார்ந்துட்டு எரிஞ்சு போயிருந்தாங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டு வந்து நடந்திருக்காது. தொடர்ச்சியா அவங்க போராட்டம் செஞ்சதாலதான் ஒரு புரட்சி வெடிச்சு அன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டுச்சு. அதே போல வேளாண் சட்டங்களை திரும்ப பெறன்னு சொல்லிட்டு பஞ்சாப் விவசாயிகள் வந்து தொடர்ச்சியா களத்துல இருந்ததாலதான் அங்க வந்து வேளாண் சட்டங்கள் வந்து திரும்ப பெறப்பட்டுச்சு. அப்ப அதே போல வந்து இது மக்கள் திரள் போராட்டம். இது ஒரு கட்சி சார்ந்து ஒரு இயக்கம் சார்ந்து அப்படி நம்ம வந்து சுருக்கி பார்க்க தேவையில்லை. இது ஒரு வந்து உழைக்கும் மக்களோட ஒரு போராட்டம். அந்த போராட்டம் 13 நாட்களா தொடர்ச்சியா செய்து வர்றாங்க. அந்த போராட்டத்துக்கான தீர்வு கிடைக்கல. என்னன்னா, ஒரு பக்கம் திமுக சொல்லுது, இந்த நாட்டை வந்து அம்பானி அதானிக்காக ஆண்டு கொண்டிருக்காரு மோடி, எல்லாத்தையும் தனியாருக்கு தாரவாக்குறாரு, பொதுத்துறை நிறுவனங்களை வந்து தனியார்ட்ட கொடுத்துறாரு, இந்தியாவுக்கு சொந்தமா ஒரு விமானம் கூட இல்ல இந்திய அரசுக்கு சொந்தமா அப்படின்லாம் பாஜகவின் தனியார் மயத்தை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய திமுக அரசு இந்த தூய்மை பணியில தனியார் மயத்தை ஊக்குவிக்கிறது, உட்திணிக்கிறது, உள்ள திணிக்குது. அப்ப அந்த தனியார் மயத்தை திணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த உழைக்கும் மக்கள் போராடுறாங்க. தனியார் மயத்தை நீங்க புகுத்துனீங்கன்னா எங்களோட சம்பளத்துல 6000 ரூபாய்க்கு வந்து குறைச்சு கொடுப்பாங்க, எங்களுக்கு வந்து ஓய்வூதியம் மற்ற பயன்கள் இருக்காது, நாங்க வந்து பல ஆண்டுகளா பணிபுரிஞ்சு வர்றோம், வேலை செஞ்சு வர்றோம், என்னைக்காவது ஒரு நாள் வந்து அரசு வந்து இந்த வேலை வாய்ப்பை நிரந்தர வேலையா மாத்தும், அரசு வேலையா மாத்துங்கிற நம்பிக்கை இல்லை. தனியார்ட்ட போனோம்னா என்றைக்கும் அரசு வேலையா மாறாது. அப்ப தனியார் வேண்டாம், நாங்க தனியார்ட்ட போக மாட்டோம், எங்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து நிரந்தரம் பண்ணுங்க, அரசு வேலையா ஆக்குங்க, எங்களோட ஊதியத்தை வந்து உத்தரவாதப்படுத்துங்க. இது போன்ற மிக நியாயமான, மிக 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 நியாயமான அடிப்படையான உரிமைகளை வச்சுதான் அவங்க போராட்டம் பண்றாங்க. உண்மையிலேயே இவங்க திராவிட மாடல் அரசுங்கிறாங்கல்ல, அதாவது இந்த அரசுல வந்து இந்த ஆட்சியில வந்து ஏதாவது ஒரு பிழை நிகழ்ந்துட்டா, ஒரு சிக்கல் நிகழ்ந்துட்டா அதை வந்து அரசு பண்ணலங்க, இது ஸ்டாலின் பண்ணல, உதயநிதி பண்ணல, அதிகாரிகள் பண்றாங்க. இது வந்து ஸ்டாலினோட கவனத்துக்கு போயிருக்காது. ஸ்டாலின் இதெல்லாம் பண்ண மாட்டாரு. ஏன்னா அவர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தாரு, சமூக நீதி ஆட்சி நடத்தாரு. இங்க வந்து மேல்மால விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்டாங்கன்னா அது அங்க இருக்கக்கூடிய காவல்துறை போட்டுச்சு, ஸ்டாலின் தான் போட சொன்னாரு, அதிகாரிகள் வந்து தப்பு பண்றாங்க, அதனால தேவையில்லாம அரசு கெட்ட பேர் ஏற்படுது அப்படின்னு ஒரு சாஜாப்ப சொல்லிட்டு ஒரு உப்புச்சப்பு இல்லாத விளக்க சொல்லி தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஆளக்கூடிய திமுக அரசு, ஐயா ஸ்டாலின், ஐயா உதயநிதி இவங்களுக்கெல்லாம் அங்க 13 நாட்களாக அங்க போராடுறது தெரியும். அந்த போராட்டத்துல வைக்கப்பட்ட கோரிக்கைகள் வந்து மிக நியாயமானதுன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் கல்லூரி மங்க மாதிரி அந்த கோரிக்கையை நாங்க நிவர்த்தி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து ஒரு வீம்புக்கு இந்த அரசு வந்து இங்க பிடிவாதம் பிடிக்குது. அதுல இந்த போராட்டத்தை வந்து அவங்க எவ்வாறு அணுகுறாங்கிறதுக்கு சாட்சிங்கிறது சேகர் பாபுவோட அடாவடித்தனமான பேச்சும் மிரட்டல் தொழிலான பேச்சும். அந்த பேச்சுவார்த்தைன்னு கூப்பிட்டுட்டு அங்க உட்கார்ந்து பேசுறப்ப சேகர் பாபு சொல்றாரு, என்ன நீங்க வாட்டு உட்கார்ந்துகிட்டு முதலமைச்சருக்கும் அவர் குடும்பத்துக்கும் வந்து சாபம் கொடுக்குறீங்க, நாங்க நினைச்சா ஒரு நாள்ல அந்த போராட்டத்தை கலைக்க முடியும், நாங்க ஒத்துழைச்சு அப்படியே போறோம்னா நீங்களும் கேட்டுக்கிட்டு போயிடணும், தேவையில்லாம பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு மிரட்டும் தொழில சேகர்பாபு பேசுறாரு. திமுக கடந்த காலத்துல கொடுத்த வாக்குறுதியை தான் நிறைவேற்ற கோர்றாங்க, அவங்க கேட்டு நிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டா எங்க வாக்குறுதி கொடுத்தாங்க காட்டுங்க காட்டுங்க அப்படிங்கிறாரு. நீளம் பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்பனா நீங்க பத்திரிகையாளரே கிடையாது அப்படின்னு அவரை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துது. இந்த போக்கும் இந்த இந்த துணியும் இந்த பாணி இருக்கு பாருங்க, இது வந்து அதிகாரத்தினரோட உச்சம். நாங்க விளிம்பு நிலை மக்களுக்காக ஆட்சி நடத்துறோம், அடிதட்டு உழைக்கும் மக்களுக்காக ஆட்சி நடத்துறோம், சாமானிய மக்களுக்காக ஆட்சி நடத்துறோம், திராவிட மாடல் தான் எல்லோருக்கும் எல்லாம், இப்படி எல்லாம் வியாக்கியானங்களை சொல்லிவிட்டு அங்க ரொம்ப சமூகத்துல வந்து கீழ்நிலையில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் மிக நியாயமான கோரிக்கை வச்சு போராடுறாங்க. இப்ப அவங்களுக்கான மாத ஊதியம் எவ்வளவுன்னு பார்த்தா 22,950 ரூபாய். இது தனியார்கிட்ட போனா 16,950 ரூபாயா குறையும். சென்னைக்குள்ள வந்து குடும்பத்தோடு வாழாம ஒரு ஆளா ஒருத்தன் வந்து ஒரு அறை எடுத்து தங்கி வேலைக்கு போய் வாழ்றான்னு வச்சுக்குவோம், அவன் கூட 30,000 ரூபாய் சம்பளத்துல சென்னைக்குள்ள சமாளிக்க முடியாது. ஆனா இவங்கெல்லாம் குடும்பமா வாழ்ந்துகிட்டு, ஒரு குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு 22,000 ரூபாய் சம்பளத்துக்கு சென்னைக்குள்ள குடும்பம் நடத்துறாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் அசாத்தியமானது. அவங்க அவ்வளவு பொருளாதார நெருக்கடியில் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்ப அவங்க வந்து வீம்புக்கு எனக்கு வந்து இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுங்க கேட்கல, வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் கேட்கிறாங்க. அந்த கோரிக்கையை நிவர்த்தி பண்றது தான் என்ன, நிவர்த்தி பண்றது என்ன? இவ்வளவு கலையபுரம் இங்க போயிட்டு இருக்குது. இந்த சமயத்துல அந்த ரிப்பன் மாளிகை வந்து 1.7 கிலோமீட்டர் அப்பால தூரத்துல ராஜா அண்ணாமலை மன்றம் இருக்கு. சென்னை ரிப்பன் மாளிகையிலிருந்து 1.7 கிலோமீட்டர் தொலைவில் வந்து ராஜா அண்ணாமலை மன்றம் இருக்கு. அந்த மன்றத்துல நேற்றைய தினம் வந்து ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை யார் செய்யறாங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
அந்த நிகழ்வோட தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சோசலிச கியூபாவை பாதுகாப்போம், மீட்போம், ஆதிக்க சதிகளை முறியடிப்போம், அப்புறம் பிடல் காஸ்ட்ரோட நூற்றாண்டு பெருவிழா. இதுதான். அதாவது கியூபாவில சோசலிஸ்ட மீட்க போறாங்களாம். அதுக்கு யாரு அந்த நிகழ்வுக்கு சிறப்புரை அப்படின்னு கேட்டா, திராவிட மாடலோட நாயகர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். அருகாமையில அடித்தட்டு உழைக்கும் மக்கள் வந்து போராடுறான். தனியார் மயப்படுத்தாத, தனியார் மயப்படுத்தினா எனக்கான வாழ்வாதாரம் போகும், என்னை காப்பாத்து, என்னோட வந்து வாழ்க்கையே போயிடும், இதை நம்பிதான் என் குடும்பமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 13 நாட்களா சாலையை கடந்து அடித்தட்டு உழைக்கும் மக்கள், விளிம்பு நிலை மக்கள் போராடுறாங்க. அதை இந்த அரசு ஏறெடுத்து பார்க்க மாட்டேங்குது. ஆனா எங்கேயோ இருக்கக்கூடிய கியூபாவில சோசலிசம் பாதிக்கப்படுதான். அதை மீட்கிறதுக்கு ஐயா ஸ்டாலின் வந்து குரல் எழுப்ப போறாரா. இந்த கூட்டத்தை வந்து கம்யூனிஸ்ட்ல ஏற்பாடு பண்றாங்க. இந்த கூட்டத்துல வந்து ஸ்டாலின் கலந்துகிட்டு பேச போறாருன்னே நான் என்ன நினைச்சேன்னா, நேற்றைய தினம் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து ஒரு விடிவு கிடைச்சிரும். ஏன்னா அந்த கம்யூனிஸ்டுகள் வந்து மேடையில வந்து இந்த கோரிக்கையாவது வைப்பாங்க. கோரிக்கையை வச்சாங்கன்னா, ஏன்னா இவரு எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சு அதை மேடையில நிவர்த்தி பண்ணி கொடுத்தவர் தான் ஸ்டாலின். எங்க அப்பா பேரை வந்து இந்த தெருவுக்கு வைங்க அப்படின்னு ஐயா எஸ் வி சேகர் கோரிக்கை வைக்கப்படும் அப்படின்னு உடனடியாக அறிவிச்சார் ஐயா ஸ்டாலின். அப்ப அதே போல இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து கோரிக்கை வைப்பாங்க. அந்த மேடையிலேயே கோரிக்கை வச்சாங்கன்னா கோரிக்கை வந்து அந்த மேடையிலேயே நிறைவேற்றி கொடுத்துறதா சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துவாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த மேடையில தூய்மை பணியாளர்களின் போராட்டம் குறித்தோ அவங்களோட வாழ்நிலை குறித்தோ ஒரு வார்த்தை பேசப்படல. ஸ்டாலினும் அது குறித்து எதுவும் பேசல. அவரும் எங்களுக்கும் கம்யூனிசத்துக்கும் அவ்வளவு தொடர்பு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் எங்களுக்குமான உறவுங்கிறது வந்து இது கூட்டணி உறவு இல்லை, கொள்கை உறவு, லட்சிய உறவு. தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து கம்யூனிஸ்டை இப்படி கொண்டாடினாரு, என் பேரே ஸ்டாலின் தான் அப்படின்னு வழக்கம் போல என்ன ஆத்த முடியுமோ அதை ஆத்திட்டு இறங்கிட்டாரு. அந்த கம்யூனிஸ்ட்காரங்களும் இவரு கம்யூனிஸ்டுக்கும் எனக்குமான உறவு வந்து கொள்கை உறவுன்னப்ப அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கை தட்டுறாங்க ஆறு பறிச்சு. ஆனா அங்க அடித்தட்டு உழைக்கும் மக்கள் வந்து ரிப்பன் மாளிகை வாசல்ல போராடுறதை பத்தி யாரும் பேசல. இத போல ஒரு அயோக்கியத்தனம் எங்கேயாவது உண்டு? இத போல அயோக்கியத்தனம் குறைந்தபட்சமா அந்த தூய்மை பணியாளர்களின் போராட்டம் முடிகிற வரைக்கும் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படாதுன்னு நிகழ்வை தள்ளி வச்சுக்கணும். சரி, நிகழ்வை நடத்துறீங்கன்னா அந்த மேடையில தூய்மை பணியாளர்களின் போராட்டம் பேசுபொருளாக இருந்திருக்க வேண்டும். 1935ஆம் ஆண்டு அன்னைக்கு வந்து திருத்துறைப்பூண்டியில் நடந்த மாநாட்டுல பெரியார மேடையில வச்சுக்கிட்டு ஜீவானந்தம், கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவானந்தம் வந்து கடுமையான விமர்சனங்களை அவரை மேடையில வச்சுட்டு வச்சு அது பெரிய அளவுல விவாத பொருளாச்சு, வரலாற்று நிகழ்வா மாறுச்சு. அப்படி பெரியார மேடையில வச்சுக்கிட்டே கிழிச்சவர் வந்து ஐயா ஜீவா. 1935 திருத்தரமுடி நடந்த, எங்க ஊரு திருத்தரமுடி நடந்த மாநாட்டுல. நீங்க அப்படி கிழிக்கவெல்லாம் வேண்டாம் ஸ்டாலின், குறைந்தபட்சம் ஒரு கோரிக்கை வச்சுக்கலாம்ல. அந்த கோரிக்கை கூட வைக்க மாட்டீங்க, பேச மாட்டீங்க. ஆனா நீங்க கியூபா பேசுவீங்க, பிடல் காஸ்ட்ரோ பேசுவீங்க, சேகுவாரா பேசுவீங்க, கம்யூனிசம் பேசுவீங்க, சோசலிசம் பேசுவீங்கன்னா இது அயோக்கியத்தனம் இல்லையா? எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம். சாம்சங் தொழிலாளர்கள் போராடுறாங்க தொழிற்சங்கம் அமைக்கணும்ட்டு, இந்த அரசு வந்து அமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை விட்டு அடக்குமுறையை கட்டுப்படுத்தி விடுது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பாதிப்படைகிறாங்க, பாதிப்படைஞ்சு நிற்கிறாங்க. அவங்க கோரிக்கை வந்து நிவர்த்தி செய்யப்படலை. ஆனா இந்த சாம்சங் தொழிலாளர்களோட பிரச்சனை தீர்க்கப்படாததுக்கு முன்னாடியே ஸ்டாலினை பார்த்து கம்யூனிஸ்ட் தலைவர் பெருமக்கள் வந்து நன்றி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் தொழிற்சங்கம் அமைக்கல. இங்க தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு எந்தவித தீர்வும் கிடைக்கல. அப்ப இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த ஸ்டாலினோட இவங்க கூச்சம் இல்லாம சிவப்பு துண்டை தோல்ல போட்டுக்கிட்டு இந்த கம்யூனிஸ்டுகள் மேடை ஏறுவாங்கன்னா இது என்னன்னு சொல்றது? கம்யூனிஸ்டுகளை பத்தி periyar ஈவேரா வந்து தன்னோட கடைசி உரையில சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் என்ன பண்றான், பொறுக்கி திங்கிறாங்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் என்ன பண்றான், பொறுக்கி திங்கிறாங்கிறாரு. உண்மையிலே பெரியாரோட பல நிலைப்பாடுகள்ல நமக்கு மாற்று கருத்துக்கலாம், விமர்சனம் இருக்கலாம். ஆனா இதை மட்டும் அவர் சரியா சொல்லியிருக்காரு. ஏன்னா அன்னைக்கு உள்ள கம்யூனிஸ்டுகள் எப்படியோ இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் வந்து பொறுக்கி தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா கூச்ச நாச்சம் இல்லாம அந்த தூய்மை பணியாளர்களை வந்து நம்ம போராட விட்டுட்டு அல்லாட விட்டுட்டு நம்ம போய் மேடையில பேசுறமேங்கிற கூச்ச நாச்சம் ஸ்டாலினுக்கும் இல்லை. இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து தீர்வை தராத ஸ்டாலின் வந்து கம்யூனிஸ்டை பத்தி பேசாரேங்கிற உறுத்தல் வந்து இந்த கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கும் இல்லை. அப்ப சங்கத்தமிழன் சொன்னது போல இந்த கூட்டணியை பத்தி சொல்லணும்னா இது ஒரு மானங்கட்ட கூட்டணி.